Hi friends, welcome to Ammu Lifestyle.
Today எங்கள் வீட்டு சமையல் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், பூண்டு புளிக்குழம்பு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க வாணலில். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம உடம்புக்கு வந்து அதிகப்படியான புரதம், விட்டமின்ஸ் ஏபிசி இருக்குங்க. அதிகப்படியான கொழுப்பு, மெக்னீசியம், கால்சியம் இருக்குது. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடலாம். ஆண்மை குறைபாடுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை யூஸ் பண்ணுறாங்க. உடம்பு வந்து ஒல்லியாக இருக்கிறவங்க ஆட்டுப்பாலில் பொன்னாங்கண்ணி கீரையை ஜூஸை சேர்த்து சாப்பிடலாம். காஞ்ச மிளகா அஞ்சு போட்டுக்கிட்டேன். ரோஸ்ட் ஆனோடனே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய புரதம் இருக்குங்க, விட்டமின்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு வகை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி. இது வந்து கல்லீரல் மண்ணீரலில் இருக்க கல்லை வந்து வெளியேற்றுது, அதுக்கும் இது சாப்பிடலாம். பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு ஃபோர் டைம்ஸ் தண்ணியில் அலசி வச்சுக்கிட்டேன். அதை வந்து வாணலில் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கு அதிகப்படியான தண்ணி தேவையில்லை, லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பொதுவாக கீரை சமைக்கும் போது ஆயிலும் சால்ட்டும் கம்மியாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் கீரை வெந்துடும். தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா இதுக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காய் துருவல் போட்டேன். பொன்னாங்கண்ணி கீரை ரெடி. வாசனையாக கமகனம் கமகமன்னு கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பூண்டு புளிக்குழம்பு. இருபத்தஞ்சி பல் பூண்டு, சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி பல், இருபத்தஞ்சி பெரிய வெங்காயம் ஒன்று, வறுத்து அரைக்க துவரம்பருப்பு, மல்லி, காஞ்ச மிளகா அஞ்சு ஸ்பூன் துவரம்பருப்பு நல்லா ஸ்லோவாக தீய வச்சு வறுத்துக்கோங்க. வாசனை வர வரையும் துவரம்பருப்பு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் மல்லி அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா அஞ்சு, ஒரு ஸ்பூன் சீரகம் வறுத்து வாசனை வர வரையும் வறுத்துட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு அதிகப்படியான எண்ணெய் தேவைப்படும். மூணு குழிக்கரண்டி செக்கு நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க, பூண்டு இருபத்தஞ்சி பல் தோலை உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணுங்கள். எண்ணெயிலே நல்லா வதக்கின பிறகு தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. பொடியாக தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருந்தேன், தேவையான அளவு புளி கரைச்சி அதை ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வறுத்த இதை வந்து பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக்காமல் லைட்டாக பொடியாக்கிக்கோங்க. கொரகரப்பாக அரைச்சிக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்தோடனே தேவையான அளவு பொடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தோடனே இறக்கிடுங்க. வாசனையான பூண்டு புளிக்குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
Ammu lifestyle channel subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள்.
Thank you friends.
Thank you, thank you friends.